ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் பொதுக்குழு கூட்டத்தில் சமூக நீதி பெற்ற முதல்வருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 15 தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த 15 தீர்மானங்களும் 6 மாதத்துக்குள்ளே நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து?
15 தீர்மானங்கள் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக தீர்மானங்கள் எல்லாமே. அதுல 15ல கிட்ட 10 தீர்மானங்கள் விவசாயம், நீர் மேலாண்மை சார்ந்தது, சிலது வளர்ச்சி. எனக்கு இந்த 15 தீர்மானத்தை நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த 15 தீர்மானத்தை 6 மாதத்திற்குள் என்னால செய்ய முடியும். 6 மாதத்திற்குள் என்னால செய்ய முடியும், அவ்வளவுதான். ஆனா இந்த 15 தீர்மானத்தை கிட்டத்தட்ட 30-40 ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கிறோம். 30 ஆண்டு 40 ஆண்டு காலமாக இந்த தீர்மானத்தை, ஐயா எங்களுக்கு இந்த பகுதியில் கொடுங்க ஐயா, இந்த கோமுக்கி அணையில ஆத்துல தடுப்பணை கட்டுங்க ஐயா, அடிப்படை இதெல்லாம், மருத்துவமனையை மேம்படுத்துங்க, இதெல்லாம் சாதாரண வேலை, சாதாரண வேலை. 6 மாதத்துல ஒட்டுமொத்தமா செய்கின்ற வேலைகள். அதனால்தான் சொல்றேன், நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் நீங்கள் எல்லாம் ஒன்று வாருங்கள், ஒன்று சேருங்கள், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், மக்களை சந்திப்போம், உறுப்பினர்களை, புதிய உறுப்பினர்களை சேர்ப்போம். இதெல்லாம் சேருங்க, நிறைய பண்ணுங்க, உறுப்பினர் அட்டை கொடுங்க, கிளையை புதுப்பியுங்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடி முகவர்களை புதிதாக நீங்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு மறுபடியும் சேர்ந்து 10 முகவர்களை எங்களுக்கு கொடுங்க, எங்கிட்ட கொடுங்க. அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுக்கணும், அவங்களை தயார் செய்ய வேண்டும். இன்னும் 8-10 மாதத்திலே தேர்தல் வருகிறது. அதற்கு நீங்கள் எல்லோரும் தயார் நிலையில் இருங்கள். இருந்து நீங்கள் எல்லாம் களத்திலே இறங்குங்கள். நம்முடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்றும் வரை நாம் எல்லோரும் ஒற்றுமையாக போராடுவோம், கடுமையாக நாம் பணியாற்றுவோம், வெல்வோம். நன்றி.